ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஷைனி சேவியர் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ், நிறைய அப்டேஷன், நிறைய லீகல் இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய கரண்ட் ஈவெண்ட்ஸ், நியூஸ் எல்லாமே அடுத்தடுத்து வருதுங்க. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்காக நான் சொல்கிறேன். தயவு செய்து நம்மளோட சேனலை AV media யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். ஸோ 2 டேஸாக நம்மளோட வீடியோவில், சாரி, யூடியூப்ல ஒரு லேடி வந்து இந்த மாதிரி என்னோட புருஷன் கூட என்ன சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸ், நாகர்கோவில் சைடுன்னு நினைக்கிறேன், ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி நின்று பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சேனல்ஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க அங்க போய் இங்க போய் மனு கொடுத்து பிரச்சனை பண்ணி அப்படி இப்படின்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. நீங்க லீகலா மூவ் பண்ணீங்கன்னா இதுக்கு வந்து கரண்ட் ப்ரெசன்ட் சொல்யூஷன் பயங்கரமா இருக்கு. ஸோ இப்போ உள்ள கரண்ட் ட்ரெண்டிங்ல வந்து லீகலா நீங்க மூவ் பண்ணாதான் உடனே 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 உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குது. ஸோ தேவையில்லாம அங்க கத்தி இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி அங்க போராட்டம் பண்ணி தேவையில்லாம இஷ்யூஸ் தான் வரும். ஸோ அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்க வீட்டில் இருந்தது, இல்லை உங்க பக்கத்து வீட்டில் இருந்தது, இல்லை உங்க சொந்தக்காரங்களுக்கு இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் வந்து கான்ஜுகல் ரைட்ஸ் இருக்கு. கான்ஜுகல் ரைட்ஸ்னா ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கூட நான் சேரல, நான் வந்து இது பண்ண மாட்டேன், வாழ மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா கான்ஜுகல் ரைட்ஸ் மூலமா அவங்களோட ஒய்ஃபை வந்து சேர்த்து வைக்கலாம். இது வந்து ஒய்ஃபை வந்து ஹஸ்பண்ட் கூடயும் சேர்த்து வைக்கலாம், இல்ல ஒய்ஃப் உங்க கூட வாழ வரலன்னா ஹஸ்பண்ட் கூட இதை போடலாங்க, கான்ஜுகல் ரைட்ஸ். ஸோ ரெண்டு பேருக்குமே அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு, ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்மளோட மெயின்டெனன்ஸ் இருக்கு. மெயின்டெனன்ஸும் ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்டேயும் கேட்கலாம், ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்டேயும் கேட்கலாம். ஸோ அந்த கேஸோட கண்டிஷனை பொறுத்து தான் யாரு யாருக்கு கொடுக்கணும் மெயின்டெனன்ஸ்ங்கிறது வந்து ஜட்ஜ்மெண்ட் வரும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கான்ஜுகல் ரைட்ஸ் இருக்கு, மெயின்டெனன்ஸ் ஆக்ட் இருக்கு, அப்புறம் வேற என்ன நம்மளோட டொமஸ்டிக் வயலன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வீட்டில் போய் சேர்ந்து வாழ்ந்தாலும் உங்களை தேவையில்லாம அச்சுறுத்துதாங்க, தேவையில்லாம அடிக்கிறாங்க, வைக்கிறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னா டிஃபமேஷன் போடலாம். அப்புறம் டொமஸ்டிக் வயலன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய நிறைய ஆக்ட் இருக்கு, நிறைய செக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால நீங்க லீகலா மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனே சொல்யூஷன் கிடைச்சிருங்க. ஸோ தேவையில்லாம அங்க ஆர்கியூ பண்ணி இங்க ஆர்கியூ பண்ணி அங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி இங்க போராட்டம் பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. லீகலா மூவ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. ஸோ வேற ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாங்கள் லீகல் ஐடியா, லீகல் கைடு எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். Thank you so much. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, AV media, ஓகேவா?